அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மன திருப்தி தருவதாக இருக்கு. பிள்ளைகளால் மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகலாம். உடன் பிறந்தவர்களுடைய வருகை உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் கனிந்து வரலாம். உறவினர்களுடைய வீட்டு விசேஷங்களை நீங்கள் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு கொடுத்தது வராது என்று நினைத்த கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடியதாகும். உயர்ந்த பதவிகள் தேடி வரும். சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் கடுமையாக உழைத்தால் மட்டுமே விற்பனை உங்களுக்கு அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நன்றாக இருக்கு. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். கணவருடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பொறுமை காப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நிலையை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய கிரக நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தந்தையின் உடல்நல முன்னேற்றம் காணப்படலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளில் சாதகமான ஒரு நிலை காணப்படும். தான தர்மம் செய்யக்கூடியதாகவும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் நேரலாம். நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரலாம். தொழில் வியாபாரம் சீராக உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு கூடுதல் பொறுப்புகள் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கியமான முடிவுகளை நீங்கள் ஏற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தாரிடம் வீண் அலைச்சல் உங்களுக்கு தவிர்ப்பது நல்லது.
பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய வேகம் குறிப்பாக அலைய வேண்டும். இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய எண்ணங்கள் மேலோங்கக்கூடியதாகும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபடுவாங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனைகளை பெற உங்களுக்கு வெற்றிகள் உதவும். ஆனால் எதிலுமே நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுவது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மனோதைரியம் ஏற்படும். அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற நண்பர்களிடம் சவகாசம், பொழுதுபோக்குகள் உங்களது வாழ்க்கையை சிலர் மாற்றியமைக்கும். உங்களுடைய போட்டிகளில் ஈடுபடுவதும் கவனம் செலுத்துவதும் உங்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணங்களை நீங்கள் தவிர்ப்பதும் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே சற்று நிதானமாக செயல்படுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் பெரிய தொகையை ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம், வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடியதாகும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சிவப்பான ஒரு மாற்றத்தை தரும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நன்மைகளை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். மன துணிவு உங்களுக்கு உண்டாகும். எதையுமே வேகமாக செய்து முடிப்பீங்க. தடை தாமதங்கள் விலகும். மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்துவது ரொம்பவும் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் உங்கள் கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகளுடைய சொல்படி கேட்டு நடப்பது மகிழ்ச்சி தரும். நினைத்ததை நினைத்தபடி முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து பிரச்சனை தீரக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையை உண்டாக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையை செய்து முடிப்பதில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பதில் வேகத்தை காட்ட வேண்டும். கலைத்துறையில் அடுத்தவர்களுடன் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் எதிர்காலம் பற்றிய எண்ணம் மேலோங்கலாம். அது தொடர்பான பணியில் நீங்கள் ஈடுபடுவீங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கும், வெளிக்காட்ட மாட்டீங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தருவதாகவும் உறவினர்கள் வருகை உங்களுக்கு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதைரியம் கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். மாணவர்கள் கல்வியில் திறமையை வெளிப்படுத்துவாங்க. பாடங்களில் முடிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவீங்க. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் தள்ளி போடுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூடுதலாக பணவரவு ஏற்படலாம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. ஆக்கமும் ஊக்கமும் பெருக நீங்கள் சுயமாக சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை கண்டறிவீங்க. இக்கட்டான சூழ்நிலைகள் இல்லத்தரசியின் உதவிகள் கை கொடுக்கக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய சொல் கேட்டு நடந்தால் உன்னத ஒரு நிலையை அடையலாம். சிலருக்கு அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி வீடு மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் சிலருக்கு வீண் விரயம் ஏற்படலாம். பூரட்டாதி 1 2 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கௌரவம் உறையலாம். பருவநிலை காரணமாக சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகலாம். அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கு. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பாக பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொருளாதார உயர்வினால் உங்களுக்கு எப்பொழுதுமே மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசைகள் நிறைவேறக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் அவர்களை மகிழ்விக்க வைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நல்லதொரு வாகனம் வாங்க முயற்சிப்பீங்க. மிக கடினமான நண்பர்கள் அனுசரித்து நீங்கள் செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். சமயத்திற்கு ஏற்ப உங்களுடைய கருத்துக்களை மாற்றி கொண்டு செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கவனம் தேவை. வீண் செலவுகளை குறைக்க திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. மன நிம்மதி குறையலாம். கூடுமான வரை பயணத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. ஆஞ்சநேயரை வழிபட்டு வர உங்களுடைய காரிய வெற்றிகள் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.